பார்த்திங்கன்னா mutton gravy செய்ய போகிறோம். மட்டன் வந்து ஒரு 400 கிராம் எடுத்து உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூனு வந்து தனி மிளகாய்த்தூள் போட்டு குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 100 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பட்டை சோம்பு கசகசா போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா அந்த சின்ன வெங்காயத்தை வணக்கி வச்சுருக்கிறேன் இல்லையா, சின்ன வெங்காயம், பட்டை சோம்பு, கசகசா ஒவ்வொரு ஸ்பூனு, ஒரு 10 பல் தேங்காய் விழுது இதில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா தவா வச்சு இந்த குக்கரில் வேக வச்சுருந்தோம் பார்த்திங்களா, இந்த தண்ணி கிரேவி மட்டனை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. இது கூட வந்து தேங்காய் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட வந்து மட்டன் மசாலா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. உப்பு பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். ஏன்னா ஏற்கனவே மட்டன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்குறோம். அதனால் இது தேங்காய் சேர்ந்து பச்சை வாசம் வந்தால் போதும். அந்த வாசம் போனோன்னுமே இறக்கிடலாம். ஒரு 2 கொதி தான்.
சூப்பராக வந்து mutton gravy ready ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான ஈஸியான mutton gravy தயாராகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.